தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி துணை முதல்வர் udhayanidhistalin மேற்பார்வையில் திமுக இளைஞர் அணி சார்பில் பாகத்திற்கு ஓர் இளைஞரை தேர்வு செய்து சட்டமன்ற தொகுதி வாரியாக சமூக வலைதள பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி பூம்புகார் சட்டமன்ற தொகுதிக்கான சமூக வலைதள பயிற்சி முகாம் செம்பனார்கோவிலில் உள்ள அண்ணா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளரும் பூம்புகார் தொகுதி எம்எல்ஏவுமான நிவேதா முருகன் தலைமை தாங்கி முகாமை தொடங்கி வைத்து பேசினார். இளைஞர் அணி துணைச் செயலாளர் இளையராஜா, மாவட்ட அமைப்பாளர் மருது முன்னிலை வகித்தனர். கழக செய்தி தொடர்பு துணைச் செயலாளர் சூரிய கிருஷ்ணமூர்த்தி, பயிற்சியாளர் விக்னேஷ் ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமின் நோக்கங்கள் குறித்து விளக்கி கூறி பயிற்சி அளித்தனர். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் செம்பை தெற்கு ஒன்றியத்திலிருந்து அதிமுக மற்றும் மாற்றுக் கட்சியினர் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் ஞானவேலன், செல்வமணி, ஒன்றிய செயலாளர்கள் அன்பழகன், அமிர்த விஜயகுமார், அப்துல் மாலிக், மங்கை சங்கர், ராஜா, வைத்தி, தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் ஸ்ரீதர், பேரூர் செயலாளர் முத்துராஜா மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, கிளைக்கழக நிர்வாகிகள், ஒன்றிய கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் RK Banu.